வணக்கம், வாழ்க வளமுடன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணிப்பு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் தொடங்கி உத்திரம் அஸ்தம் வரைக்கும் ஆண்டுகின்னு இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் ஆள்வாங்க அப்படின்னா பூரம் தான் ஆளும். இப்போ பூரம் ஆண்டுகின்னு இருக்கு. அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்பொழுதைய முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கண்டினியூ ஆவார். பௌர்ணமி யோகம், அவர் பிரதமையில் பிறந்திருந்தால் பௌர்ணமி யோகம் என்று சொல்கிறோம் இல்லையா, சூரியன் சந்திரன் பார்வை அவருக்கு பலமாக இருக்குது. அந்த யோகமானது இவருக்கு அரசவையில் உட்கார வைக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி தசையில் இவருக்கு வாய்ப்புகள் தட்டிக்கிட்டு இருந்தது. சனி தசையில் இவருக்கு என்ன நடந்தது? வாய்ப்புகள் தட்டிக்கிட்டு இருந்தது. இனிமே வரும் காலங்கள் அத்தனையுமே சூரியன் சந்திரன் செவ்வாய் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தசைகள் தசாபுத்தி அத்தனையுமே இவருக்கு அரசாளக்கூடிய யோகத்தை தந்துவிடும். ஏற்கனவே நான் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையிலும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய ப்ரெடிக்ஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே போட்டுட்டேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் செப்டம்பர் அக்டோபரில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் வந்து கவனமாக இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது பிரகாரம் அவருக்கு உடல்நல பாதிப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குரிய தேர்தல் கணிப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சொல்லியிருந்தேன். அது பிரகாரம் நாற்பதுக்கு நாற்பது திமுக தான் ஜெயிக்கும் என்று சில ஊடகங்களிலும் சில யூடியூப்லேயும் கொடுத்துருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குரிய இதுவும் ப்ரோக்ராமையும் கொடுத்துட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான போட்டியாக தான் இருக்கும். இனிமே அவருக்கு வரக்கூடிய காலங்கள் அத்தனையுமே அரசாளக்கூடிய யோகத்தை தான் தந்துவிடும். சரி, இது ஒரு புறம் இருந்துட்டாலும் கூட்டணி பிரகாரம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்குமானா நூறு சதவீதம் இருக்கும். கூட்டணி பிரகாரம் ஏற்ற இறக்கங்கள் இருக்குமானா நூறு சதவீதம் இருக்கும். பொதுவாக ஒரு தேர்தல் வெளியீடு பார்த்தீங்கன்னா பத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. ஒருவர் என்னுடைய ஜனன ஜாதகத்தை வச்சிருந்து தான் சொல்ல முடியும். அந்த சுய ஜாதகமும் கிடைக்கணும் இல்லையா? அப்போ கூட்டணி பிரகாரம் மாறுமானா மாறும். தேர்தல் நடக்கக்கூடிய நாள் அது பிரகாரமும், தேர்தல் ரிசல்ட் வெளியிடக்கூடிய நாள், தேர்தல் நடக்கிறதுனா கர்ப்பம் தரிக்கிறது, தேர்தல் ரிசல்ட் வெளியிடுற நாள் எது பார்த்தீங்கன்னா கர் குழந்தை பிரசவிக்கிறது, அந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ கர்ப்பம் தரிக்கக்கூடிய நாளும் சரி, பிரசவம் ஆகக்கூடிய நாளும் அது பிரகாரமும் கொஞ்சம் நம்ம கணிப்பு வெளியிடும் பொழுது முழு பலன் வெற்றியும் தந்துடும். இப்போ வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைய கணிப்பின்படியும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சரி முழு வெற்றியையும் தந்துவிடும். போராட்டம் மிகுந்ததாக இருக்கும். கூட்டணி ம பிரகாரமும் கொஞ்சம் மாற்றம் உண்டு. புதிய கட்சிகள் இணைவும் நூறு சதவீதம் இவருக்கு உண்டு. புதிய கட்சிகள் இணைவதற்கும் அல்லது புதிய தலைவர்கள் இணைவதற்கும் முழு பலம் உண்டு. ஆக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பு அற்புதமான ஜாதகம்தான்.
இவரை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து இவருக்கு எதிர்த்த நிற்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் நல்ல ஒரு வளர்ச்சி தந்தாலும் முழு வெற்றி இவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்பொழுதைய முதல்வர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கண்டினியூ ஆவார். இவரை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.